நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான வணக்கங்கள். இந்த வாரம் அதாவது பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான வாரத்தில் எந்தெந்த ராசிக்கு என்ன பலன்கள் இருக்குது அப்படின்றத பார்ப்போம். முதல்ல வந்து அந்த வாரத்தினுடைய கோல்சாரம் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். அதற்கு பிறகு வந்து இந்த வாரத்தில் வரக்கூடிய சில விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம். அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு வந்து சந்திராஷ்டமம் வருது, என்ன எளிய பரிகாரங்கள் அப்படின்றத பார்ப்போம். இந்த வாரத்தில் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில வந்து குரு பகவான், புத பகவான் மற்றும் ராகு பகவான் இருக்கா. ரிஷப ராசியில சூரிய பகவானும், மிதுன ராசி அப்படின்னு பார்த்தோம்னா அதுல சுக்கிர பகவானும், கடக ராசியில வந்து செவ்வாய் பகவானும், துலாத்துல கேதுவும், கும்பத்துல வந்து சனி பகவானும் இருக்கா. அதிவேகமாக செல்லக்கூடிய மனோகாரகன்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் வந்து மீன ராசியில பூரட்டாதி நாலாம் பாதத்திலிருந்து இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். இந்த வாரத்துல வந்து பார்த்தேன்னா பதினஞ்சாம் தேதி பூரட்டாதி நாலாம் பாதம் அன்னைக்கு வந்து மீன ராசியில இருக்கு. அதுல இருந்து இருபத்தி ஒன்னாம் தேதி வரலும் பார்த்தாலேயானால் மிதுன ராசி மிருகசீரிஷம் மூணாம் பாதம் வரலும் போற ராத்திரி பத்தரை மணிக்கு இருபத்தி ஒன்னாம் தேதி ராத்திரி பத்தரை மணிக்கு மேல வந்து மிருகசீரிஷம் மூணாம் பாதத்துக்கு போயிடுறார். அதனால பார்த்தாலேயானால் கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு ராசியை கிராஸ் பண்றார். அதாவது மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம், மிதுன ராசிக்கு என்ட்ராகிறார். அந்த மாதிரி இருக்கு. இந்த வாரத்தில் வரக்கூடிய நல்ல சிறந்த நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து இந்த வாரத்தில் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கே வந்து ஏகாதசி. ஏகாதசின்றது வைணவர்களுக்கு உண்டான ஒரு பெரிய ஏற்றமான நாள். அதில் வந்து விரதம் இருந்து அடுத்த நாள் துவாதசி பாரணை பண்ணுவா. அதாவது அடு அடுத்த நாள் வந்து துவாதசி அன்னைக்கு காத்தால ஒரு ஒம்பது மணிக்குள்ளேயே வந்து பெருமாளுக்கெல்லாம் பண்ணிட்டு அந்த ஃபுல்லாக சாப்பிட்றது அந்த இது பண்ணுவா. ஆனால் துவாதசி அன்னைக்கு மத்தியானம் வந்து தூங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிடுவா. அதனால் சாப்பிட்டீங்கன்னாலும் முழிச்சுட்டு பெருமாளோட இது பார்த்துட்டு இருக்கணும். பதினேழாம் தேதி பார்த்தாலேயானால் அதாவது திரையோதசி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பிரதோஷம், புதன்கிழமை வருது பிரதோஷம். அதற்கு பிறகு பத்தொம்போதாம் தேதி அதாவது வெள்ளிக்கிழமை இந்த வாட்டி அமாவாசை வருது. அமாவாசை ஒரு பெரிய ஏற்றம். என்னன்னா நம்முடைய முன்னோர்கள், மூதாதையர்கள், பித்ருக்கள் அவர்களை நினைத்து நம்ம வந்து விடக்கூடிய என்ன சொல்றது கொடுக்கக்கூடிய விஷயங்கள் அன்னைக்கு வந்து அவங்களுக்கு தர்ப்பணம் பண்ணுறது அதெல்லாம் பண்ணுவாங்க.
இது வந்து கண்டிப்பாக வந்து ஒருவரும் செ ஒரு ஒருவரும் அவருடைய மூதாதையர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையில் ஒன்று அப்படின்றத பண்ணணும். அவர்களுடைய ஒருவரும் அவர்களுடைய மூதாதையர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை மட்டுமல்ல, அன்னைக்கு செய்ய வேண்டிய புண்ணிய காரியங்கள், அமாவாசை அன்னைக்கு செய்ய வேண்டிய புண்ணிய காரியங்கள் அப்படின்னு பார்த்தாலேயானால் முன்னோர்களை நினைத்திருப்பதும் கோவிலுக்கு வழிபட சொல்வதும் மிகப்பெரிய ஏற்றமான விஷயம். அதை தவிர தான தர்மங்கள் செய்யலாம். மிச்சப்படி எந்த ஒரு விஷயமும் வந்து அன்னைக்கு தொடங்கிறது கூடாது அப்படின்றது தான் வந்து ஜோதிட சாஸ்திரமும் சொல்கிறது. ஏன்னா சூரியனும் சந்திரனும் நூற்றி எண்பது பாகையில் வந்து இருக்கும் இருக்கக்கூடிய காலத்தில் சந்திரனுடைய ஒளி வந்து ஒன்றுமே இல்லாமல் இருக்கும். அதாவது நூ அதாவது ஜீரோ டிகிரியில் இருக்கும்போது, சூரியனும் சந்திரனும் ஜீரோ டிகிரியில் இருக்கும் பொழுது, அதாவது ஒரே இடத்துல இருக்கும் பொழுது நூற்றி எண்பது பாகைன்னா பௌர்ணமி ஆயிடும். இது வந்து அமாவாசைன்றதுனால ஜீரோ டிகிரியில் இருக்கும்போது சந்திரனுக்கு ஒளி எதுவும் இல்லாத காலகட்டம்ன்றதுனால எந்த ஒரு நல்ல ஒரு விஷயத்தையும் எடுக்க வேண்டாம் அப்படின்றத சொல்கிறோம், அறிவுறுத்துகிறோம். முடிந்தவரை முன்னோர்களுக்கு பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை கண்டிப்பாக செய்யணும். அருகில் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு சென்று அங்கே வந்து பக்தி பூஜைகளும் எதுவும் பண்ணுறது மிகவும் சிரேஷ்டம் அப்படின்றது சொல்கிறேன். இந்த வாரத்தில் யார் யாருக்கெல்லாம் வந்து சந்திராஷ்டமம் அப்படின்னா கடகம், சிம்மம், கன்னி, துலா ராசிக்காரர்களுக்கு இருபத்தி ஒன்றாம் தேதி ராத்திரி ஒரு பத்தரை மணிக்கு மேலே ஆரம்பிக்கிறது. ஸோ இந்த நாலு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய சந்திர பகவானுக்கு வந்து அல்லிப்பூவோ இல்லைன்னா வந்து வெள்ளை அரளி வெள்ளை அரளி மாலை கோர்த்து வந்து சிவன் கோவிலில் கொடுத்துட்டு வர்றதும், பிள்ளையாருக்கு வந்து பூஜை பண்ணிட்டு வர்றதும், நரசிம்மருக்கு வந்து பானகம் அம்சேவை பண்ணுறதும் பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் இந்த வாரம் நிச்சயமாக கொடுக்கும். இப்போ ஒரு ஒரு ராசிக்கா இந்த வாரத்தில் எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். கடகம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய மனோகாரகன்னு சொல்லக்கூடியவர். சந்திர பகவான் வந்து உடல் உடல்ல என்ன வலு இருக்கோ அதை விட வேகமாக பன்மடங்கு வேகமாக செல்லக்கூடிய செயல்படுத்தக்கூடியவர். அதனால தான் வந்து சந்திரனை வச்சு ரொம்பவும் ஜாக்கிரதையாக வந்து ஒருத்தருக்கு பலன் எடுத்து சொல்லணும். இந்த வாரம் பார்த்தேனால் உங்களுடைய ராசிக்கு, அதாவது பதினஞ்சாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன்றாம் தேதி மே மாதம் வரலும் பார்த்தேனால் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல கார்த்தால ஒரு நாலரை மணி வரலும் இருக்கார் அஞ்சாம் தேதி பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு. அதற்கு பிறகு வந்து அவர் வந்து ஒன்பதாம் இடத்துக்கு போகிறார். ஒரு நல்ல ஏற்றமான நாளாக உங்களுக்கு இந்த வாரம் ஆரம்பிக்கிறது. அதாவது பதினஞ்சாம் தேதி கார்த்தாலேருந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றமான வாரமாக இருக்குது. பதினேழாம் தேதி கார்த்தால வரல ஒன்பதாம் இடத்துல இருக்கார். எதனால் ஏற்றம் அப்படின்னா, ஒரு கோண அதிபதி இன்னொரு திரிகோணத்தில் நிற்கிறது ஒரு பெரிய ஏற்றம். அதாவது ராசியின் அதிபதி இன்னொரு திரிகோணத்தில் இருக்கிறதன் மூலியமாக எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் எதை நினைச்சீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா ஒன்பதாம் இடத்துல போய் ராசியின் அதிபதி உட்கார்றதுனால உங்களுக்கு லக்கு பயங்கரமாக ஃபேவர் பண்ணும். உங்களுடைய மூதாதையர்கள் ஆசீர்வாதங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும். நீங்கள் எதை தொட்டீங்கன்னாலும் அது நிச்சயமாக வளரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். கவலைப்படவே தேவையில்லை. இதை தவிர உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேனால் புதிதாக பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வந்து இந்த பதினஞ்சாம் தேதியிலேருந்து பதினாறாம் பதினேழாம் தேதி வரும் கண்டிப்பாக வரும். புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. வேலையில் ஒரு பெரிய மாற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பதினேழாம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதி வரலும் ராசிக்கு பத்தாம் இடத்துல வந்து குரு பகவானோட சேர்ந்து சந்திர பகவான் இருக்கிறதுனால நல்ல யோகம், குரு சந்திர யோகம் அமையிறது. அதை தவிர பார்த்தாலேனால் உங்களுடைய ராசி அதிபதி பரிவர்த்தனை யோகம் பெறுறது மிகப்பெரிய யோகம். ராசி அதிபதி பரிவர்த்தனைனா பத்தாம் அதிபதி ராசியில நீச்சப்படுறதும், ராசியின் அதிபதி வந்து பத்தாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக பத்தாம் இடமும் ராசியும் நல்லா வலுப்பெற்று போறதுனால உங்களுடைய தொழிலில் மிகப்பெரிய அபிவிருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. தொழிலில் வந்து ஏதாவது செட்பேக் வரா மாதிரி இருந்ததுன்னா அதெல்லாம் வந்து அடிச்சுன்னு போய் நல்ல ஒரு ஏற்றம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த வாரம் பதினேழாம் தேதியிலேருந்து பத்தொன்பதாம் தேதி வரலும் நிச்சயமாக வரும். ஒரு ஜாக்பாட் இது இருக்கும் உங்களுக்கு. பதினேழுலேருந்து பத்தொம்போது வந்து எஸ்பெஷலி வந்து இந்த தானியம் விற்கிறவங்க, இந்த இது வெஜிடபிள்ஸ் வெண்டாரு, அதை தவிர வந்து ப்ரொவிஷன் ஸ்டோர்ஸு, இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றமான காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பத்தொன்பதாம் தேதியிலேருந்து இருபத்தி ஒன்றாம் தேதி ராத்திரி வரலும் பார்த்தாலேனால் பதினொன்றாம் இடத்துல வந்து சந்திரனும் சூரியனும் சேர்ந்து அமாவாசை யோகத்தை கொடுக்குறார். அந்த காலகட்டத்தில் வந்து முன்னோர்களை வழிபடுவது மிகவும் சால சிறந்தது. பதினொன்றாம் இடத்துல வேற போயிருக்க அன்னைக்கு வந்து உங்களுக்கு பண வரவு அபரிமிதமாக இருக்கும். கவலைப்படவே தேவையில்லை. அந்த ரெண்டு ரெண்டு ரெண்டரை நாள் வந்து பண வரவுகள் வந்து மிகவும் ஏற்றத்துடன் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல வந்து சந்திர பகவான் சுக்கிர பகவானோட சேர்ந்து இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது. உங்களுடைய க அதாவது கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு இணக்கம் இருக்கும். ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது ஒரு பெரிய ஏற்றம். அதை தவிர உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். கூட்டுத் தொழிலில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அதை தவிர வந்து உங்களுடைய இந்த ராசிக்காரங்க, கடகராசிக்காரங்க படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எல்லாம் நிச்சயமாக வின் பண்ணுவீங்க. ஏன்னா உங்களுடைய ஆறாம் இடத்தை வந்து குரு பகவானும் சுக்கிர பகவானும் பார்த்துடுறா. ரொம்ப பெரிய சுபர் வேற. அதனால வந்து ஒரு நல்ல சுபத்துவம் அடையிறதுனால கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. புதுசாக வந்து கடன் வாங்கக்கூடிய யோகம் நிச்சயமாக வரும். இருந்தாலும் வண்டி வாகனங்களில் ஜாகிரதையாக பார்த்து ஓட்டுறது ரொம்பவும் முக்கியம் அப்படின்றத அறிவுறுத்துறோம். நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. சிவன் கோவிலில் போயிட்டு அங்கே வந்து சூரிய பகவானுக்கான ஒரு கோதுமை கொஞ்சம் தானம் கொடுத்துட்டு வாங்க. உங்களுக்கு இந்த வாரம் வந்து மிகவும் ஏற்றமான ஒரு நல்ல வாரமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கு.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.